Hi friends, welcome to Namrita's family. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, நான் டிமார்ட்டில் வாங்கின பொருட்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இந்த வீடியோ எடுத்து ரொம்ப நாள் ஆச்சுங்க. நான் எடிட் பண்ணி போடணும் போடணுன்னு இருந்தேன். எனக்கு அதுக்கான நேரமே வரல. இன்றைக்கி தான் நேரம் வந்துச்சு. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 99 ரூபாங்க. இதில் 3 பாக்ஸ் இருக்குது. எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஒரு பாக்ஸ்க்குள்ளே இன்னொரு பாக்ஸ், இன்னொரு பாக்ஸ்க்குள்ளே இன்னொரு பாக்ஸ், அது நான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சரி, இது போல் பாக்ஸ் எதுக்காக வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவு அரைச்சி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கலாம் இட்லி மாவு, அதுக்காக தான் வாங்கினேன். பாப்பா வந்து ஒரு 2 பாக்ஸ் கையில் வச்சுருக்காங்க. அது வந்து அவங்க 2 பேர்த்துக்கும் ஸ்கூலுக்கு ஜூஸ் கொடுத்து விட்றதுக்காக 2 பாக்ஸ் வாங்கினேன். அது ரெண்டுமே 49 ரூபா, 49 ரூபா தாங்க. டிமார்ட்டில் நம்ம ஜாமான் வாங்கினதெல்லாம் எனக்கு பெரிய விஷயமா தெரியலைங்க. அதை வீட்டில் வந்து எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வைக்கணும்ல, அதுதான் இருக்கிறதுலே மிகப்பெரிய வேலை, கஷ்டமான வேலையும் கூட. நீங்களும் இது போல் கஷ்டமான வேலை செய்கிறீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். இது மட்டும் நான் வாங்கலைங்க, நிறைய மளிகை ஜாமானும் வாங்கினேன். அது ஆஸ் யூஸ்வல் எல்லாரோட வீட்லேயும் வாங்குறது தானே, அதால் நான் அதை வீடியோவில் காட்டலைங்க, வேறு ஒன்றும் இல்லை. நான் அப்புறம் ஒரு ஆப்ரன் கூட வாங்கினேன். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாத்திரம் கழுவுனா ட்ரெஸ் எல்லாம் நனையுது, அதுக்காக நான் ஒரு ஆப்ரன் வாங்கிட்டேன். அப்புறம் சோஃபா கவர் வந்து 1299 ரூபாங்க. அந்த காசுக்கு நிஜமாலுமே இது ஒர்த்து தாங்க. நல்லா வெயிட்டாக சூப்பராக இருக்குது. நம்ம சோஃபா வந்து பிளாக் கலருங்க, அதுக்காக லைட் கலர் எடுத்தேங்க. இப்படி வீட்டுக்கு ஒவ்வொரு பொருளும் சின்ன சின்ன விஷயமா செய்யும்போது அதில் ஒரு சந்தோஷம் திருப்தியும் இருக்குங்க. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இங்கே பாருங்கள், சோஃபாவுக்கு போட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குன்ட்டு நல்லா சூப்பராக இருக்குல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றிங்க. Thank you friends, thank you for வாட்சிங். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. All is well.